Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் மா இலை தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே part 1, 2 பார்த்துட்டோம். இப்போ 3 பார்க்க போகிறோம். 3யில் இந்த இலையோட இந்த கீழ்ப்பகுதி போட்டு முடிச்சிடலாம். இதை பார்த்து நீங்கள் இந்த சைடு போட்டுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் இதை பார்த்துட்டு போடுறதுக்கு. இது 40 வருஷத்துக்கு முன்னாடி போட்டதுங்க. அப்போ பாருங்கள், இந்த பிளாஸ்டிக் மணின்னு சொல்லுவோமே அதுதாங்க. இந்த நாட்டெலாம் பாருங்கள், ஒரு சைடாகவே போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த சைடில் நாட் இருக்காது, நான் திருப்பி வச்சுருக்கேன். இந்த சைடு பூரா உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நாட் ஃபுல்லாக ஒரே சைடில் விட்டுருக்கேன். போன வீடியோவில் இந்த கடைசி பூ போடும்போது ஒயர் முடிஞ்சிருச்சு. நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்கன்னு சொல்லியிருந்தேன். கட் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மறுபடியும் 5 அடி ஒயர் எடுத்து இந்த கடைசி மணிலேயே ஒயரை விட்டு எடுத்திருக்கேன். புரியுதான்னு பாருங்கள். இப்போ 3 பூ வந்து டார்க் கலரில் போடுங்க. அதுக்கடுத்த பூ 2 லைட் கலர் வைக்கணும். அதுக்கடுத்து கடைசி பூவுக்கு ஒரு டார்க் கலர் வைக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். 3 பூ டார்க் கலரில் போடுங்க. நாலாவது பூ இந்த பூ போடும்போது அதுக்கு அடுத்த பூ போடும்போது 2 லைட் கலர் வைங்க. அதாவது இதுக்கு நேராக லைட் கலர் வைங்க. அதுக்கடுத்து கடைசி பூ போடும்போது ஒரு டார்க் கலர் வைங்க. இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. முதல் பூ போடும்போது 3 மணி கோக்கணும். அதுக்கடுத்த பூக்கெலாம் 2 2 மணி கோக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதாவது 3 பூ டார்க் கலர் போட சொன்னேன், ஒரு பூ லைட் கலர் போடணும்னு சொன்னேன். இந்த கடைசி பூவில் ஒரு மணி டார்க் கலர் வைக்கணும்னு சொன்னேன். அதை போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து பாருங்கள், இங்கே மேலே போடும்போது ஒரு பூ டார்க் கலர், அதுக்கடுத்த பூவில் ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர், அதுக்கடுத்த பூவில் ஒரு லைட் கலர், ஒரு டார்க் கலர், அப்புறம் கடைசி பூ டார்க் கலர். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இது மேலே வந்து டார்க் கலரில் ஒரு பூ, அதுக்கடுத்து டார்க் கலர் லைட் கலர் ஒரு பூ, மறுபடியும் லைட் கலர் டார்க் கலர் ஒரு பூ, அப்புறம் டார்க் கலர். அதாவது இந்த சைடில் 2 மணி கோத்துட்டு டார்க் கலர் போட்டுட்டு ஒயர் மேலே இருக்கணும் இந்த பூ போட. புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இது வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக வரும். 1 2 3 4 5 6 7 8 பூ, 8 பூ ஸ்ட்ரெயிட்டாக வரும். அதுக்கடுத்து ஒரு பூ கம்மியாக வரும். இந்த லைனில் ஒரு பூ கம்மியாக வரும். அதுக்கு மேலே இருக்கிற லைனும் அதே ஈக்குவலாக தான் வரும். அதுக்கடுத்து கம்மியாக வரும், அதுக்கடுத்து கம்மியாக வரும், அப்படி தான் வரும். இப்போது ரைட் சைடு ஒயரில் ஒரு டார்க் கலர், 2 லைட் கலர் கோக்கணும். அதுக்கடுத்து எல்லாமே டார்க் கலர் தான். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. அதுக்கடுத்த லைனும் டார்க் கலர் தான். அதுக்கடுத்த லைனில் 3 பூ வரணும். இந்த பூவுக்கு நேராக வரக்கூடாது. அதுக்கடுத்த லைனில் 3 பூ டார்க் கலர், இதையும் போட்டு முடிச்சிடுங்க. 2 லைன் போட்டு முடிச்சிடுங்க. இதில் வந்து ஒரு டார்க் கலர், 2 லைட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து டார்க் கலரே தான். அதுக்கடுத்த லைனும் டார்க் கலரே தான். ஆனால் இந்த 3 பூவுக்கு நேராக தான் இந்த மேலே அதுக்கடுத்த லைனில் 3 பூ போடணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. இப்போ இந்த பூ போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த 2 மணி டார்க் கலர் வச்சு ஒரு பூ, மறுபடியும் டார்க் கலர் வச்சு ஒரு பூ, இதில் ஒரு மணி வச்சு ஒரு டார்க் கலர், 3 பூ டார்க் கலரில் வரும். அதுக்கு மேல் லைன்லேயும் 3 பூ வந்து டார்க் கலர் வரும். இந்த 2 லைனும் போட்டு முடிச்சிடுங்க. அதுக்கடுத்து நான் சொல்கிறேன். 2 லைன் போட சொல்லியிருந்தேன். இந்த லைனில் 2 லைட் கலர், அப்புறம் டார்க் கலரில் 2 பூ போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 3 பூ போடணும்னு சொல்லியிருந்தேன் இந்த லைனில். அதுக்கடுத்து பாருங்கள், 3 பூவும் டார்க் கலரில் போடணும்னு சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 3 பூ டார்க் கலரில் போடணும்னு சொல்லியிருந்தேன், போட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து மேலே வந்து 2 பூ டார்க் கலர் போடணும், ஒரு லைட் கலர் வைக்கணும், ஒரு பூவில் லைட் கலர் வைக்கணும். புரியுதான்னு பாருங்கள். 2 பூ டார்க் கலரில் போடுங்க.
ரெண்டு பூ டார்க் கலரில் போடுங்க. இந்த பூவுக்கு ஒரு மணி இந்த லைட் கலர் வைக்கணும். இந்த 3 பூவும் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. 2 பூ டார்க் கலர் போட்டுட்டு மூணாவது பூ போடும்போது ஒரு மணி வந்து லைட் கலர் வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். இந்த 3 பூவும் போட்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் போட்டுட்டேன். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ரைட் சைடு ஒயரை இந்த மேலே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ஒரு ஒயரில் நம்ம ஒரு பூ போட்டுட்டு வந்து இங்கே மேலே இந்த பூ போட போகிறோம். இந்த ஒயரில் இந்த ஒரு பூ போட்டுட்டு வந்து தான் நம்ம இந்த பூ போட போகிறோம். ஏன்னா அதுக்கப்புறம் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போக போகுது. இந்த லாஸ்ட்டு பூவில் இல்லை, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பூவில் தான் ஸ்ட்ரெயிட்டாக வரும். அதனால் நம்ம இது ஒரு ஒயரில் இந்த ஒரு பூ போட்டுட்டு வர போகிறோம். ரைட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். அதே ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த மணியில் விட்டு எடுக்கணும். அதே ஒயரு இந்த சைடு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ஒரு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு லைட் கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு லைட் கலர் மணி கோக்கணும். இந்த மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ நம்ம இந்த பூவுக்கு நேராக போட போகிறோம். இந்த பூ விட்டுடணும். இந்த ரெண்டாவது பூவுக்கு நேராக போட போகிறோம். இப்போ ரெண்டு ரெண்டு பூ தான் வரும். ரெண்டு ரெண்டு பூ 2 லைன் வரும். அப்புறம் ஒரு ஒரு பூ 3 பூ வரும். 3 லைனில் ஒரு ஒரு பூ வரும். அதோட முடிஞ்சிடும்.
இப்போது ஒரு லைட் கலர் 2 டார்க் கலர் வச்சு ஒரு பூ போடணும். அதுக்கடுத்து ஒரு டார்க் கலர் கோக்கணும். புரியுதான்னு பாருங்கள். ஒரு லைட் கலர் ரைட் சைடு ஒயரில் ஒரு ரைட் கலர், லைட் கலர், 2 டார்க் கலர். இந்த மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். ஒரு மணி கோக்கணும். டார்க் கலர் ஒரு மணி கோக்கணும். புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து பாருங்கள், டார்க் கலரே 2 பூ போடணும். புரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ஒயர் அப்படியே இருக்கணும். இந்த ஒயரில் இந்த பூ போட்டுட்டு வந்து தான் இந்த பூ போட போகிறோம். இதில் 3 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். அதே ஒயரை இந்த கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். அதே ஒயரை இந்த சைடு மணிலையும் விட்டு எடுக்கணும். இப்போ புரியுதான்னு பாருங்கள். இப்போ ஒரு டார்க் கலர் கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், 3 பூ வந்து ஸ்ட்ரெயிட்டாக போட போகிறோம். அதில் ஒரு பூ டார்க் கலர், ஒரு பூவில் ஒரு டார்க் கலர் ஒரு லைட் கலர் வைக்கணும். அதுக்கடுத்த பூவில் ஒரு லைட் கலர் ஒரு டார்க் கலர் வைக்கணும். இந்த 3 பூவும் போட்டுட்டு வாங்க. புரியுதான்னு பாருங்கள். இப்போ ஒயர் வந்து இந்த 2 மணிலையும் ஒயர் இருக்குது. ஒரு பூ டார்க் கலர், இந்த பூ 2 மணி டார்க் கலரில் கோக்கணும். அதுக்கடுத்து ஒரு டார்க் கலர் ஒரு லைட் கலர் கோக்கணும். அதுக்கடுத்து ஒரு லைட் கலர் ஒரு டார்க் கலர் கோக்கணும். இந்த 3 பூவும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஒரு டார்க் கலரில் ஒரு பூ போட சொல்லியிருந்தேன், ஒரு டார்க் கலர் ஒரு லைட் கலர் வச்சு ஒரு பூ போட சொல்லியிருந்தேன், ஒரு லைட் கலர் ஒரு டார்க் கலர் வச்சு ஒரு பூ போட சொல்லியிருந்தேன். இந்த ரைட் சைடு ஒயரில் இந்த 2 மணி கோத்துட்டு அதே ஒயரை இந்த சைடு மணியில் விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இந்த சைடு போட்டு முடிச்சிட்டோம். இந்த ஒயரை இங்கே எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த ஒயரை இந்த சைடு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இதை பார்த்தே இந்த சைடில் இதே போல் இங்கே ஒரு பூ, ஒரு பூ, ஒரு பூ, இங்கே அதே போல் 2 பூ. இதை பார்த்து பார்த்தே இந்த சைடில் அப்படியே போட்டுகிட்டே வாங்க. ஒயர் முடிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் நீங்கள் ஒரு 5 அடி ஒயர் எடுத்துக்கோங்க. இலை வீடியோ முடிச்சிட்டோம். யார் ஃபஸ்ட்டு போட்டு அனுப்ப போகிறீங்கன்னு பார்க்க போகிறேன். அதுக்கடுத்து நம்ம ராந்தல் போடலாம். அடுத்த வீடியோ ராந்தல். நிறைய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்காங்க, அம்மா ராந்தல் வீடியோ போடுங்க அப்படின்னு. நம்ம இலை வீடியோ முடிச்சிட்டோம். கண்டிப்பாக அடுத்த வீடியோ ராந்தல் வீடியோ. அதுக்கடுத்து நம்ம கேல் பொம்மை போடலாம். ஒன்று ஒன்றா வெயிட் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. வெயிட் பண்ணி பாருங்கள். நான் ஒவ்வொரு வீடியோவாக போட்டு காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.